வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். வரலாற்று சிறப்புமிக்க நமது திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அந்த வளர்ச்சிக்கு காரணமான நிறுவனங்களில் மிக முக்கியமானது hitech international trade fair India private limited என்று சொல்லக்கூடிய KNIT-TECH, சுருக்கமாக KNIT-TECH அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனம் கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல மேலாக பதினேழுக்கும் அதிகமான தொழில்நுட்ப பின்னலாடை தொழில்நுட்ப கண்காட்சிகளை திருப்பூர் தொழில்துறையினருக்கு நடத்திய சரித்திரம் உண்டு. இந்த ஆண்டுக்கான கண்காட்சி வருகிற மார்ச் ஒன்று முதல் நான்கு தேதிகள் வரை நான்கு நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த ஆண்டுக்கான பின்னலாடை தொழில்நுட்ப கண்காட்சியில், எந்திர கண்காட்சியில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும், உங்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி இதனுடைய நிறுவனர் அண்ணன் திரு ராயப்பா அவர்களை தொடர்பு கொண்டோம். இதோ இப்போது அவர் முன்னிலையிலே நாம் இருக்கிறோம். வாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்க இருக்கிற KNIT-TECH கண்காட்சியை பற்றி அறிந்து கொள்வோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களுடைய பதினேழாவது KNIT-TECH கண்காட்சிக்கு அதை பற்றிய தகவல்களை தொழில்துறையினருக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த நேர்காணலுக்குரிய நோக்கம். சொல்லுங்கண்ணா, இந்த ஆண்டுக்கான KNIT-TECH கண்காட்சியினுடைய சிறப்பம்சங்கள் இதெல்லாம் வந்து தொழில்துறையினருக்கு தகவலாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேர்காணலுடைய நோக்கம். சொல்லுங்க.
எங்களோட இந்த வளர்ச்சியில் வந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸோட பயணிப்பும் இருக்குது. நாங்கள் வந்து முப்பது வருஷமாக முப்பத்தி ரெண்டு வருஷமாக கண்காட்சி நடத்துறது போல் இவங்க திருப்பூர் தொழில்துறைக்காக கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பத்திரிகை வாயிலாகவும் மற்றும் செய்தித்துறை வாயிலாகவும் திருப்பூரோட வளர்ச்சிக்கு உதவி கொண்டிருக்காங்க. இது எங்களை வருஷம் வருஷம் ஒரு ஒரு முறை எங்களோட கண்காட்சியப்பும் பேட்டி எடுத்து சிறப்பாக எங்களை போடும்போது நாங்கள் இது திருப்பூர் மக்களுக்கு நல்ல செய்தியாக போய் சேர்றதுனால நாங்கள் இது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். இவங்களை வந்து வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த மாதிரி மகிழ்ச்சி அடைகிறோம்.
ரொம்ப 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 மகிழ்ச்சி.
இது இதனால் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். இந்த KNIT-TECH கண்காட்சியினுடைய சிறப்பம்சங்கள், காட்சிப்படுத்தப்படுகிற அதிநவீன எந்திரங்கள், இந்த KNIT-TECH கண்காட்சியினுடைய மொத்த பரப்பளவு, இதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
திருப்பூர் மற்றும் இந்தியாவை சார்ந்த பின்னலாடை தொழில்துறை சார்ந்தோருக்கு எங்களுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பின்னலாடை கண்காட்சியானது பதினேழாவது முறையாக திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் துவங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளி பதினேழாவது முறையாக சிறப்பாக நடைபெற உள்ளது. இது சுமார் இரண்டு லட்சம் சதுரடி பரப்பளவில் குளிரூட்டப்பட்ட அதிநவீன வசதிகள் பொருந்திய குளிரூட்டப்பட்ட அரங்கில் நடைபெற உள்ளதால் வாடிக்கையாளர்களும் விற்பனையாளர்களும் மிக சிறப்பான வகையில் தங்கள் தொழில்நுட்ப தேவைகளை தெரிந்து கொள்ளவும் தொழில் சார்ந்த அதிநவீன இயந்திரங்களை இங்கு பெற்றுக்கொள்ளவும் வாங்கவும் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு நம்ம திருப்பூருக்கு ச திருப்பூரின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் எங்களுக்கு இல்லை. இது இந்த வருடம் த முக்கியமாக நம்ம காட்டன்லேருந்து கன்வர்ஷன் போகிறோம். அப்போ வந்து பாலிஸ்டர், மேன்மேட் ஃபைபர்ஸ் இது சம்பந்தப்பட்ட நூலிழைகள் வந்து பின்னலாடை மிஷின்களும் மற்றும் சாயம் சாயம் மற்றும் டையிங் மிஷினரும் பிரிண்டிங் மிஷின்களும் மற்றும் இதர மிஷின்கள், அதாவது லீன் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட மிஷினரிகள் எல்லாமே இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்ட உள்ளன. இதை நீங்கள் வெகு சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களோட வளர்ச்சிக்கு இதை ஆதரவாக எடுத்துக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எந்தெந்த நாடுகளிலிருந்து இறக்குமதி எந்திரங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன?
சுமாராக ஒரு பன்னெண்டு நாடுகளிலிருந்து ஏ மிஷினரிகள் வந்திருக்குது.
ம் ம்
குறிப்பாக சொல்லணும்னா ஜெர்மன், இத்தாலி, பிரான்ஸ், மறு கொரியா, ஜப்பான், அப்புறம் வந்து சிங்கப்பூர், இந்த நாடுகள்லேருந்து சைனா, இந்த நாடுகள்லேருந்து அதிக அளவு மிஷினரி வந்திருக்குது.
ம் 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 ம்
சைனாலேருந்து நான் ஜப்பான்லேருந்து வந்த மிஷினரிகளில் அட்வான்ஸ் லே கட்டிங் மிஷின்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க.
ம் ம் ம்
அந்த லே கட்டிங் மிஷினால் நம்மளோட கட்டிங் வேஸ்டேஜ் ஏழு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்லேருந்து ரெண்டு பர்சன்ட்டுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது.
ஓ ம் ம்
இதுக்கு வந்து இத்தாலியன் நாட்டிலேருந்து ஒரு மிஷினரி வந்திருக்குது. அந்த மிஷினரிகளும் இதுகளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
ம் ம் ம்
இந்த லீன் மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்டான இதுகளை பண்ணது. அப்போ வந்து அதே போல் பிரிண்டிங் மிஷினரி, பிரிண்டிங் டெக்னாலஜியில் டிஜிட்டல் டெக்னாலஜி வந்து நம்ம அதிக அளவில் இப்போ வந்து அட்வான்ஸாக வருது. அந்த அதிக அளவு வந்ததில் நம்மளுக்கு வந்து அந்த டிஜிட்டல் டெக்னாலஜி மிஷின் வந்து புதுசாக நம்ம எக்ஸிபிஷனில் அறிமுகப்படுத்த போகிறாங்க.
ம் ம்
அந்த மிஷினரியினால் நம்மளால் வந்து அதிக அளவு ப்ரொடக்ஷனும் மினிமம் காஸ்ட்டில் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம்
இந்த வாய்ப்பு இருக்குது. அப்புறம் டையிங், டையிங் வந்து ஜெர்மன் சார்ந்த ஒரு கம்பெனி ஜீரோ டிஸ்சார்ஜ், அதாவது நோ சால்ட் டையிங், அந்த மாதிரி ஒரு மிஷினரி புதுசாக செஞ்சு இப்போ திருப்பூரில் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆ ம்
அந்த மிஷின் வந்து பெரிய அளவில் வந்தபோது நாம் ஆல்ரெடி நாம் தான் இந்தியாவோட மிக சிறந்த
ம்
சாய ஆலை கழிவு நிர்வகிப்பவர்கள்.
ம். ஓ, சால்ட்டே பயன்படுத்த வேண்டியதில்லை.
நமக்கு அதான் தொழில்நுட்பம் மிஷின்.
அப்படிப்பட்ட தொழில்நுட்பம் மிஷினு. ஆ. ம்.
அது வந்து இந்த கண்காட்சியில் அதுக்குண்டான விவரங்களை சொல்கிறதுக்கு அரங்கு அமைச்சிருக்காங்க.
ம். ம்.
மிஷினரி கொண்டு வரல, ஆனால் அதனோட ஒரு பகுதி மிஷின் கொண்டு வந்துட்டு அரங்கு அமைச்சு அவங்க வந்து அதை பற்றி சிறப்பாக சொல்ல இருக்காங்க.
ம். அது எந்த நாடு?
ஜெர்மன் சார்ந்த நாடு,
ஓ, ஜெர்மன் டெக்னாலஜியில்.
ஜெர்மன் டெக்னாலஜி.
வேறு சிறப்பம்சம் உள்ள எந்திரங்களை பற்றி சொல்லுங்க.
இப்போ நிட்டிங் நிட்டிங் மிஷினரியில் நிட்டிங் மிஷினரியில் சுமாராக ஒரு இருபது வகையான நிட்டிங் மிஷினரிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
ஆ. ம். ம்.
இருபது வகையான மிஷினரியில் ஒரு ஒரு ஜெர்மன் சார்ந்தவங்க, அப்புறம் இத்தாலி சார்ந்தவங்க, மற்றும் வந்து நம்ம ஜப்பான் சார்ந்தவங்க, இவங்கெல்லாம் மிஷினரி வச்சுருக்காங்க.
ம். ம்.
இவங்க கூட சைனா, சிங்கப்பூர் மிஷினரிகளும் வந்திருக்குது.
ம். ம்.
சுமாராக இருபது கம்பெனி வந்திருக்கிறதுனால மக்கள் நிட்டிங் மிஷினரி வாங்கக்கூடியவங்க அவங்களுக்கு தகுந்த பட்ஜெட்லேயுமே அவங்களுக்கு தகுந்த டெக்னாலஜியுமே தொலைவை பார்த்து வாங்குறதுக்கு, விசாரித்து வாங்குறதுக்கு இது சரியான களம்.
ம். ம்.
அதை வந்து நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா நம்மளோட KNIT-TECH எக்ஸிபிஷன் ஒன்று தான் ஆசியாவிலேயே எக்ஸ்க்ளூசிவ் நிட்டிங் மிஷினரி எக்ஸிபிஷன்.
ம். ம்.
வேறு யாருமே அந்த மாதிரி பண்ணுறதில்ல.
ம்.
நம்ம எக்ஸிபிஷன் மாத்திரம்தான் நம்ம ஊசியிலிருந்து பேக்கிங் வரைக்கும் நிட்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட பொருட்களையுமே அதனோட மிஷினரிகளையும் காட்சிப்படுத்துகிறோம். இது வந்து நம்ம தொழில் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் எப்பொழுதுமே உதவி கொண்டிருக்கிறது, மேலும் உதவும் என்று உறுதி கூறுறோம்.
ம். இப்போ திருப்பூர் தொழில்துறையில் வந்து இப்போ cotton ஆடைகள் உற்பத்தி, துணி உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு உற்பத்தி இதில் வந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பயணமாக போய் கொண்டிருக்கிற இந்த வேலையில் மேன்மேடு ஃபைபர் எம்எம்எஃப் பாலிஸ்டர் செயற்கை நூலிழைகளினாலான உற்பத்திக்குள்ளே நம்ம போகணுன்ற மு முனைப்போட நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. நிறைய அதுக்குரிய தேடுதல் இருக்குது. அதுக்குரிய dyeing machine, dyeing technology, knitting machine, polyester துணிகளை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிட்டிங் மிஷின் வேணும், டையிங் மிஷின் ரகங்கள் வேணும் அப்படின்லாம் நிறைய நிறுவனங்கள் டையிங் மிஷின் போட்டாங்க. கேஎம்லாம் வந்து பாலிஸ்டர் டையிங் எந்திரங்கள் ஓடிட்டுருக்குது. அந்த மாதிரியான எந்திரங்கள், பாலிஸ்டர் சார்ந்த எந்திரங்கள் வந்து வந்து காட்சிப்படுத்துகிறீங்களா?
கண்டிப்பாக அது வந்து என்ன மேன்மேட் ஃபைபர்ஸ் சொல்லுவோம்.
ம். ஆ.
பாலிஸ்டர் மட்டுமல்ல, மற்ற எல்லா பாலிஸ்டர் பாலிஸ்டர் பிளெண்டட் ஃபேப்ரிக்ஸுங்க, மற்றபடி வந்து விஸ்கோஸு, மற்ற என்ன ஃபேப்ரிக் பண்ணக்கூடிய, டை பண்ணக்கூடிய, நிட்டிங் பண்ணக்கூடிய மிஷினரிகள், டையிங் பண்ணக்கூடிய மிஷினரிகள், அதுலேயே வந்து printing, normal printing, digital printing உண்டான மிஷினரிகள் வந்து இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படுது.
ம். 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 ம்.
இதில் டெல்லியை சார்ந்த ஒரு பெரிய பிரிண்டிங் கம்பெனியும் பாம்பே சார்ந்த ஒரு பெரிய பிரிண்டிங் கம்பெனி அவங்களோட முதல் மிஷினை வந்து இங்கே தான் அறிமுகப்படுத்த போகிறாங்க பிரிண்டிங்கில்.
ம். ஓ, அருமை அருமை. ம் ம்
அதாவது வந்து டிஜிட்டல் பிரிண்டிங்கில் ஒரு கம்பெனி அறிமுகப்படுத்துது.
ம்
அதே போல் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சு திருப்பூர் சார்ந்த ஒரு கம்பெனிக்காரங்க அந்த மிஷினை முதல் முறையாக இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம் ம்
இது போக வந்து நம்ம திருப்பூர்லேயே வந்து தயாரிக்கிற ஒரு மிஷின் வந்து இந்த ஸ்க்ரீன், அதாவது பிரிண்டிங் ஸ்க்ரீன் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அதை ரீயூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த எக்ஸ்பென்சிவை குறைக்கிறதுக்குன்னே ஒரு மிஷின் தயாரித்து அதையும் இங்கே காட்சிப்படுத்துகிறாங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே போல் டையிங்களுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ், கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து வேஸ்டேஜ் வராமல் இருக்கிறதுக்கு இப்போ கிச்சன் கேபினெட் அப்படின்ட்டு வந்திருக்குது.
ம்
அதை வந்து ரொபாட்டிக் ரொபாட்டிக் மூலமாக கெமிக்கல் எடுத்து சாயம் கல கலக்க கலக்கி வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்கக்கூடிய மிஷினரிகளும் இந்த கண்காட்சியில் வருது.
ம் ம் ஓ, ரோபோ ரோபோட்டிக் தொழில்நுட்ப மிஷின்களும் வருது.
ரோபோட்டிக் தொழில்நுட்பம் வருது வந்து வருது.
உண்மையிலேயே தொழில் துறையினுடைய தொழில்நுட்பம் வளர வளர எல்லாம் ஸ்பீடு, தொழில்நுட்ப பயன்பாடுகளும் அதிகமாயிருச்சு.
ஆமாம் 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 ஸ்பீடு அதிகமாகிருச்சு.
உங்களுக்கு ஸ்டால் புக்கிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க.
ஆ ம்
என்னென்னா, அதாவது வந்து நம்ம சிரமப்படுறப்ப தான் அதிகம் உழைக்கணுங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இப்போ தொழில் வந்து நம்மளுக்கு என்னென்னா இப்போது கொஞ்சம் மந்தமாக இருக்குதுன்னு சொல்கிறத நான் அந்த வகையில் ஏற்றுக்கிறதுக்கு முடியல.
ஆ ஆ ம் ஆ ம்
இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்மளோட வளர்ச்சி, நம்மளோட ஓட்டம் வந்து நம்ம ஓடிட்டே தான் இருக்கிறோம்.
ம்
என்றைக்குமே திருப்பூரோட ஓட்டம் எந்த வகையிலையும் குறையில.
ம்
என்னென்னா சூழல்கள், அதாவது வந்து உலகளாவிய சூழல்கள்னால தான் நம்மளுக்கு வந்து சுணக்கமாகுதே ஒழிய, நம்மளோட தேவைகளுக்கும் நம்மளோட இந்தியாவோட தேவைகளுக்கும் வெ வெளிநாட்டோட தேவைகளுக்கும் நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை, தகுதியை நம்ம வளர்த்தி வச்சுருக்கிறோம்.
ம்
இப்போ நாமளே இப்போ இப்போ என்னென்னா மிஷினரிகள் வந்து அட்வான்ஸாக வர வர நம்மளுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுது, நம்மகிட்ட குவாலிட்டி அதிகமாகுது.
ம்
மற்றவங்க தான் வந்து இந்த இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப யோசிக்கிற நாடுகள் இருக்கிற இருக்கிற மத்தியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி கவலைப்படுறதில்ல.
ஆ
குவாலிட்டி கொடுக்கணுங்கிற காசியஸ் எப்போதுமே நம்மளோட ரத்தத்தில் ஊறி இருக்கிறதுனால நம்மளோட எங்களோட எக்ஸிபிஷனும் சக்ஸஸ் ஆகுது, திருப்பூரோட தொழில்துறையும் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகுது.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அந்த அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லக்கூடியது. ஏன்னா நாம் வந்து எப்போதுமே நான் முப்பது வருஷமாக பார்த்துருக்கிறேன், முப்பது வருஷமாக நாம் மட்டும்தான் இந்த பின்னலாடை தொழிலில் வந்து இவ்வளோ அதீத அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம்.
ம்
நம்மளுக்கு மூதாதையர்கள் அப்படின்னு ரெண்டு இடம் இருக்குது. அந்த ரெண்டு இடம் வந்து மேற்கு நம்ம கல்கத்தாவும் லூதியானாவும்.
ம்
அவங்க நம்மளுக்கு முன்னோடிகளாக தான் இருந்தாங்களோ இல்லையா, அவங்க நம்ம அளவுக்கு அவங்களால முன்னேறி வர முடியல.
வர முடியல. ஆ
இதுக்கு காரணம் என்னென்னா தொழில் முனைவோர்கள், தொழில் முனைவோர்களோட முனைப்பு, அதில் வந்து அதிக அதீத ஈடுபாடு, நம்மளோட கடினமான உழைப்பில் தான் நம்ம எல்லாருமே முன்னுக்கு வந்தோமே ஒழிய மற்ற இது இல்லை. மற்ற ஏரியாவில் வந்து பணம் உள்ளவங்கள் பணமுள்ளவங்களாக இருப்பாங்க, வேலைக்காரங்க வேலைக்காரங்களாக இருப்பாங்க. நம்ம திருப்பூரில் மட்டும்தான் வேலைக்காரங்களும் ஒரு தொழிலதிபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இங்கே தான் கொடுத்துருக்குது. இங்கே இருக்கிற ஐம்பது சதவீத மக்கள் வந்து இப்போ இருக்கிற தொழிலதிபர்களே அவங்க வந்து அவங்களோட உழைப்பும் முயற்சியினால் அவங்க முன்னேறி வந்து தொழிலதிபர்களாக இருக்கிறவங்க தான். இது வந்து அ- அசைக்க முடியாத அஸ்திவார, நிலையான அஸ்திவாரம் திருப்பூருக்கு உண்டு. அதனால் நம்மளோட தொழில் தொய்வுங்கிறது வந்து புற சூழல்கள்னால ஏற்படுமே ஒழிய நம்மளுக்கு அக சூழல்னால எந்த காலத்துலையும் ஏற்படாது.
ஏற்பட போகிறதில்ல, ஏற்படவும் இல்லை.
ஆமாம், இல்லை,
நம்ம புக்கிங் ரொம்ப நல்லா இருக்குது இல்லைங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பேட்டியின் வாயிலாக நீங்கள் தொழில்துறையினருக்கு, தொழில் முனைவோர்களுக்கு, டெக்ஸ்டைல் பின்னலாடை தொழில்துறை சார்ந்த தொழில் முனைவோர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி அது ஒன்று. ஏன் KNIT-TECH கண்காட்சியில் வந்து எந்திரங்களையும் தங்களுடைய சாதனங்களையும் தங்களுடைய ப்ரொஃபைலையும் காட்சிப்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் சொல்லிடுங்க.
இந்த KNIT-TECH கண்காட்சி வந்து நாங்கள் வந்து ஒரு தொழில்துறைக்கு வேண்டி ஒரு யாகம் மாதிரி நடத்திட்டு இருக்கோம்.
ம்
இது வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இது வந்து நான் இன்றைக்கும் சொல்லுவோம், இது திருப்பூரோட ஒரு ப்ரைடு, திருப்பூரோட ஒரு சொத்து அப்படி தான் நாங்கள் நினச்சி நாங்கள் இது உழைக்கிறோம். நாங்கள் இதனோட உழைப்பாளிகள் தான் அழிய இதனோட முதலாளிகள் நாங்கள் சொல்லவே மாட்டோம் என்றைக்கும். அதனால் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெறும் அறுபத்தஞ்சு ஸ்டாலில் ஆரம்பித்த கண்காட்சி, அறுபத்தஞ்சு ஸ்டாலில் ஒரு சின்ன கண் கல்யாண மண்டபத்தில் ஆரம்பித்த கண்காட்சி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு லட்சம் சதுரடி அளவு விரிஞ்சு பறந்து இருக்கிறது. முந்நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டால்கள் வந்து அமைச்சிருக்கிறோம் நாங்கள். முந்நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டால்கள்லையுமே எங்களோட சேர்ந்து பயணிக்கிறவங்க வந்து ஏடிஇ, பாட்லி பாய், வோல்டாஸ் போன்ற கம்பெனியெல்லாம் எங்களோட சேர்ந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பறந்து இன்னைக்கு வரைக்கும் பயணிக்கிறாங்க.
பயண இன்னைக்கு வரைக்கும் பயணிக்கிறாங்க.
இதில் நம்மளோட மெ தொழிலுக்கு தேவையான முக்கியமான மிஷினரிகள், மற்ற அசசரிஸ், மற்ற அது சார்ந்த அதாவது நிட்டிங், பிரிண்டிங், டையிங் மற்றும் அது லே கட்டிங் இந்த மாதிரி சார்ந்த இதுகள்லாம் வந்து எப்போதுமே இதில் கலந்துருக்கிறதுனால தொழில் முனைவோர்களுக்கும் புதுசாக தொழில் அமைப்பவர்களுக்கும் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும்னு நினைக்கிறோம் நாங்கள். இந்த கண்காட்சி வாயிலாக அவங்க அவங்கவுங்க பொருளை மிஷினரிகளை விற்கிறக்கும் மக்கள் தொ தொழில்துறை சார்ந்தோர் மிஷினரிகளை வாங்குவதற்கும் மிக சிறப்பாக இருக்கும்ன்ட்டு நான் வேண்டி இதை வந்து தொழில் முனைவோர்களும் அதாவது மிஷினரி தயாரிக்கிறவங்களும் இதை பெற்றுக்கொள்ள உள்ள எக்ஸ்போர்ட்டர்களும் மற்றும் தொழில் அதிபர்களும் பயன்படுத்தி இக்கண்காட்சி சிறப்படைய எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய பெரும் முயற்சி. நீங்கள் சொன்ன மாதிரி யாகம் இல்லையா, ஒரு தவம் தான்.
நன்றி. ஆமாம், அதான்.
சொன்னாலும் சொல்லலைனாலும் அதுதான் உண்மை. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஒரே துறையில் என்ஜினியரிங் நிறுவனம் இதில் தொடங்கின உங்களுடைய பயணம் இந்த கண்காட்சி துறைக்குள்ளே வந்தோடனே இன்றைய வரை தொழில்துறையினருக்காக உலகம் முழுக்க பயணிக்கிறீங்க, அதில் வெற்றியும் அடைந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய பயணம், தொடர் பயணம் பெரிய கனவுகளை எல்லாம் நினைவே நினைவாக்கக்கூடிய ஒரு பெரிய பயணமாக தொழில்துறையினரோடு இணைந்து பயணித்து வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம் நேயர்களே.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.